ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்குறோம்னா, வலைத்தளங்களில் மிகவும் சர்ச்சையாக போய்கொண்டுள்ள ஒரு சின்ன பிரச்சனையை பற்றி பேச போகிறோம். பார்த்துட்ருப்பீங்க. 2 நாளாக நமது மணிஷ் வியூ அப்படிங்கிறவர் இளவரசனோட அண்ணன் தங்கச்சி கலைமதி அவர்களுக்கும் ஒரு பிரச்சனை போயிட்டுருக்குது 2 நாளாக. அவிய இவியல திட்ட, இவர் அவியலை திட்டம், இப்படியே 2 நாளாக போயிட்டுருக்குது. வலைத்தளங்கிறது இப்போ என்னென்னா ஒரு பயனுள்ளது, ஒரு பொழுதுபோக்கு, இது மாதிரி இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒரு வசைபாடிக்கிட்டு இருந்தால் அது எப்படி பார்ப்பாங்க மக்கள்? யோசனை பண்ணி பாருங்கள். நீங்கள் அவியல் திட்டுறீங்க, அவிய உங்களை திட்டுறாங்க. ஒரு பெண் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெஸ்பெக்டோடு நீங்கள் பேசணும். கலைமதி அவர்களுக்கு சொல்லிக்கிறேன். ஏன்னா அவரும் ஒரு ஆம்பளை தானே. அவர் வந்து நீங்கள் தப்பு பண்ணங்காட்டி தான் அவர் அந்த வீடியோ போடுறாரு. உங்களுக்காக அவர் வேணும்னாலே உங்களை அவர் திட்டி வீடியோ போடல. நீங்கள் ஆல்ரெடி நாயே பேயே வாடா போடா பொண்டாட்டியை இனிமேல் இழுத்துருவேன் அப்படின்னு நீங்கள் பேசங்காட்டி தான் அவர் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறாரு. அவர் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணலை. இளவரசனுக்கு வீடியோ மட்டும் அவர் பண்ணுறதில்ல, மற்றவங்க வீடியோவும் அவர் ஒரு தப்பாக பண்ணால் கண்டிப்பாக அதை ரிப்ளை பண்ணுறாரு. எல்லாத்துக்குமே பண்ணுறாரு. இளவரசனுக்கு மட்டும் பண்ணுறதில்ல. நீங்கள் இளவரசனை மட்டும்தான் இப்போ ஒரு ஆளை மட்டும் நீ வச்சு டார்கெட் பண்ணுற அப்படின்னு சொல்கிறீங்க, அதே மாதிரி சொல்கிறாங்க. அப்படி கிடையாது. அவர் தப்பு பண்ணவங்களே எல்லாத்தையுமே பேசுகிறாரு. அது ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. கலைமதி அவர்களுக்கு என்ன சொல்கிறோம்னா, ஒரு அளவுக்கு மரியாதையாக பேசுங்க. யாராக இருந்தாலுமே நீங்கள் அவைய முகத்தை கூட பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ என்னுடைய முகத்தை பார்த்து நீங்கள் பேசுகிறீங்க, சரிங்களா? நான் வந்து உங்களை வந்து அவரை மாதிரி நான் அப்படி இப்படின்னு நான் பேசுவேன். நான் வந்து உங்களுக்கும் ஒரு அட்வைஸு, அவருக்கும் ஒரு அட்வைஸ், சரியா? அதுதான் நான் பண்ண போகிறேன், ஒழிய வேறு ஒன்றும் இல்லை. நீங்களும் ஓரளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக போங்க. அவர்கிட்டும் நான் சொல்கிறேன், மணிஷ் வி அவர்கிட்டும் இந்த வீடியோ மூலம் அவர்கிட்டும் நான் சொல்கிறேன். ஒரு பெண் ஆயிரம் தான் தப்பாக இருந்தாலும் ஒரு பெண்ணை வந்து நம்ம அநாகரீகம் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அவிகளும் நல்ல ஃபேமிலி தான். அவைய அம்மா கலைமதி, அவர் அண்ணன் பார்த்தீங்கன்னா அவங்களும் பாவம் நல்ல ஃபேமிலி, கஷ்டப்படுற ஃபேமிலி தான். அவைய என்ன இப்போ தானே யூடியூப்பில் வந்து பண்ணுறாங்க. முதல்ல இருந்தெல்லாம் அப்படி இல்லையில்ல. முதல்ல இருந்தெல்லாம் பாவம் அவிய உழைச்சி தானே சாப்பிட்டுருந்துருப்பாங்க. இந்த புள்ள வந்து அங்கே போகலை, மாமனார் வீட்டுக்கு போகாதனால இங்கே அம்மா தனியாக இருக்குங்கிறதால எங்கள் அம்மா ஓடுறதுக்குதா மாட்டிருக்குது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. பாவம் போகணுன்னெல்லாம் இல்லை, போகிறதுக்கு மனசில்லை பாவம். அம்மாவை ஒத்தையில் விட்டுட்டு போகிறதுக்கு. இளவரசனும் வெளியில் இருக்கிறாப்புல, அவ்வளோதான் காரணமாட்டிருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. ஏன் நான் அவரை திட்ட, நீங்கள் இவரை திட்ட, கொஞ்சம் ரெண்டு பேருமே கொஞ்சம் தாழ்ந்து போங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி அவர் மனிஷ் அவருக்கும் நான் சொல்லிக்கிறேன், பாவம் அவரையே பெண்ணாக இருக்கிறனால அவங்க கொஞ்சம் விட்ருங்க. பாவம் ஏதாவது தப்பு பண்ணால் கூட நீங்கள் விட்ருங்க. என்ன பண்ணிட்டு போகிறாங்க, என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, அவங்க இதை அவங்க பார்த்து போகிறாங்க. இது மாதிரி ஆண்களை வந்து என்ன தப்பு பண்ணாலும் நீங்கள் கண்டிப்பாக கேளுங்க. பெண்கள் பாவம் அவங்க தப்பே பண்ணலை, தப்பு பண்ணிக்கிறாங்கன்னு நான் சொல்லலை. ஒரு வீடியோ போட்டதுக்கு அவர் மறுக்கும் நீங்கள் மறுக்க ரிப்ளை பண்ணுறதுனால அவங்களுக்கு கோபம் வருது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. கலைமதி அவர்களும் கொஞ்சம் பொறுமையாக போகணும். ஏன்னா வாடா போடா அது இதுன்னு சொல்லும் போது அவங்களுக்கு கொஞ்சம் சங்கடமாகுதில்ல. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஒரு உங்களுக்காக பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணேன். ஏதாவது தப்பாக நான் சொல்லியிருந்தால் கலைமதி அவர்களும் மணிஷ் வி அவர்களும் ரெண்டு பேரும் மன்னிச்சுங்க. வேறு எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு தான். Thank you friends.